ஹோம் டெலிவரி வச்சிருக்கேன். சரி, ரைட்டு.
வாங்க வாங்க வாங்க, சேர்த்து சேர்த்துக்கு வேணாம் பாருங்க. பில்லு கொடுத்துருக்கீங்க, அந்த வரேன்டா, பேசு போட்டு தரேன்டா. பாருங்க பாருங்க, ராளை பாருங்க, உயிர் ராளு, பச்சை ராளு. மாமா ராள் போதுமா உங்களுக்கு? ராளு ராளு வாங்க, ராளப்பா ராளு. ஆயிரம் ரூபாய் கேளுங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ஆயிரம். சார் இதையும் வாங்கி போடுங்க, சூப்பர் ராளு. ஆயிரம் ரூபாய் அஜீஸ் குடிங்க. ஆயிரம் ரூபாய் அஜீஸ்.
அண்ணா
ஆ சில்லாம் போடுங்க, சில்லாம் போடுங்க. தெரியும் அவன் முடியும். அந்த இதை போட்டுங்க. கேளுங்க, அறநூறு ரூபாய் கேளுங்க, அறநூறு ரூபாய், அறநூறு ரூபாய், ஐநூத்தம்பது, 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 ஐநூத்தம்பது ரூபா,
நான் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன். அங்கே
ஐநூறுரூவா கம்பெனி. அந்த வரைக்கும் அதுக்கு அடுத்து என்னன்னு பார்ப்போம்.
இந்தாங்க.
அண்ணே ஆயிரம் ரூபா வாங்கிட்டேன் அஜீஸுக்கு.
இருக்கும்.
கேளுங்க, இரநூறுபா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி அறுபது. நீ கேட்குறீங்களா? இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு ரூபா அஜீஸ். உங்களுக்கு வேற நண்டு தரேன் மாமா, இது சீத்த நண்டா இருக்கு.
கொடு கொடு, சரி சரி கொடு கொடு கொடு. சரி சரி கொடு கொடு.
இந்த வாரம் இதை போட்டுக்கிட்டு தரேன்.
அவனை வந்து இப்போ ஐட்டத்தை பூரா ஒதுக்கிட்டு முடிஞ்சா கொண்டு வந்துடுறாரு.
இல்ல நம்ம கேட்கல, பக்கத்துல கல்யாணம்
இல்லை இல்லை, இதை சொல்கிறேன்.
கேளுங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா மாமா. எங்க மாமா?
போனா
வேற என்ன இருக்கு? போடுங்க நண்டு, நண்டை பாருங்க, நண்டு கொஞ்சம் போடுங்க.
கொஞ்சம் போறேன்.
உங்களுக்கு எல்லாம் வேணுமா? போதுமா?
இல்லை போ
இரநூத்தி எண்பதுண்ணே.
இரநூத்தி ஐம்பது ரூபா அஜித் வரவங்க.
இல்லை, ஆயிரம் மேலே கொடு.
கேளுங்க, நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது. என்ன சௌரியம் போகுது மாமா? கேளுங்க, நூத்தி இருபது ரூபா போதுமா? என்ன மாமா இது போதுமா? சங்கடமா இருக்கோ?
இல்லை போடுங்க.
நூத்தி இருபது ரூபா இல்லைங்க. வேற என்னதான் போடுங்க, போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. வாங்க, நூத்தி இருபது ரூபா இல்லைங்க. வாங்க, பெரிய நண்டு, பெரிய நண்டு. அண்ணா நீல அண்ணா, பன்னீர் அண்ணா.
முத்த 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 கூப்பிடுங்க,
அவா மாமா, மீரா மாமா, முத்து ஆமா, ராம்ஜி ஆமா.
முத்த கூப்பிடுங்க.
முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது மாமா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா. இரு, எப்போ வந்த நீ? நானூறு ரூபா யாருக்கு கேளுங்க? நானூறு ரூபா. எங்க ஊர் வியாபாரியும் கேக்குது. போங்க, எடுத்துட்டு போங்க. முத்து முத்து. அதுக்கடுத்து பெரிய நண்டு அண்ணா, பெரிய நண்டு அண்ணா, மலை நண்டு.
அந்த நினைக்கிறாப்புல.
கேளுங்க. ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அண்ணன் போடுப்பா. வேற என்ன?
துண்டு
துண்டு
ம் சில்லானா வந்துச்சு.
இல்லைண்ணா
அந்த அவருக்கு வந்துச்சு நல்லா வேண்டாம். அவருக்கு வந்துச்சு ஒரு மூணு நாலு கிலோ நண்டு நல்லாண்டாங்க.
நாலு போட்டோம்னா
ம் நாலு ஒரு ஆறு எட்டு கிலோட்ட போட்டாப்புல, ஒரு எட்டு கிலோட்ட போட்டாப்புல.
இந்த சீத்தையை கொஞ்சம் கையில் விட்டுருங்க. எட்டு கிலோமீட்டர்.
ம் அது எவ்வளோ போட்டாலும் பத்தலைன்னு தான் சொல்கிறான். ம்
என்ன பார்த்து ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிங்க, நான் போட்டது நம்ம ஐம்பது ரூபா குறைச்சி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு என்னன்னு பார்த்து.
அந்த கிளாத்தி எடுத்து அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். கிளாத்தி எடுத்து நம்மளுக்கு எடுத்து வச்சிரு. எவ்வளோ எடுத்தாருன்னு தெரியல.
முந்நூறுரூவா.
அந்த கிளாத்தி எடுத்து நம்மளுக்கு பையில கொட்டணும். எனக்கு வைக்க சொல்ல அந்த கிளாத்தியை.
ஒட்டும் ஒட்டும் பா போகிறா.
அதுக்கு வேற ஆள்கிட்ட கொடுத்துருவாரு அவர் வீணா போனாலும். அதுக்கு தான் சொல்கிறேன். அவன் சொன்னால் புரிய மாட்டேங்குதே. வா முத்து,
முத்துக்குடா மாநாடு ஆக்கி விட்டுட்டீல.
எங்கே கிளம்புனே?
ஆள் வாங்கினேன், ரெண்டு ரெண்டு கிலோ தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
தொள்ளாயிரம் வைக்க.
ஆ,
ஏன் அப்புறம் அவசர அவசரப்பட்டு விட்டியா?
இவங்களை பக்கம் இவ்வளோதான். இவங்களை காலி பண்ணுங்க சீக்கிரம். இவங்களை காலி பண்ணால்
ஏன் அவசரம்?
ஏன் பட்டர் மட்டன் அப்புறம் வராதேன்னு வாங்கினேன்.
ஓ நகரம் நகரம்
அப்புறம் எப்படி வராமல் இருக்கும்? அங்கே தூக்க வேண்டியதானே?
கேளுங்க. ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா முத்து. ஓ நன்றி அண்ணா, நன்றி நன்றி. ஐம்பது ரூபா கணேஷ், நன்றி. ஐம்பது ரூபா, ஐம்பது.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கெல்லாம் எடுத்ததை எடுத்து போடுங்க. அங்கே போய் என்ன நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்து முந்நூறுரூவா சொல்றியாடா, நான் என்ன சண்டைக்கு வராங்க.
அது அதெல்லாம் போட்டுறாதீங்க.
ஒரு கிலோ அறநூறு ரேட்டுக்கு இன்னைக்கு வாங்கியிருக்கிறேன். என்ன ஒரு கிலோ நேரம் அறநூறு ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறேன். ஆமாம், அங்கே ஐநூறுரூவாய்க்கு விற்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கு.
நேற்று உங்கள் ஆள் ஒரு ஆள் வேலை நாயகர் மூணு பேரும் அங்கே வந்தாங்க கரூருக்கு.
எங்கே? ஆ
அந்த அவ்வளோ சாயந்தரமாக அஞ்சு மணி இருக்கும், ஆறு மணி இருக்கும். வந்தாப்புல டீ கடை பொம்பளை போகிறேன்னு ஐநூறுரூவா அறநூறுவா மீன் விற்கிறாரு.
ஏ முத்தனே, சாக்கத்தா சாக்கத்தா நிறைய ஒரு சாக்கத்தா.
ஆமாம், ஒரு பீஸ் அறநூறுவா அறநூறுவா போதும், அறுபது ரூபா போதுமா அப்படிங்கிறாப்புல.
ஓ நகரம் ஆயிரத்தி நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா.
பாருங்க, நல்லா எடுத்து போடுங்க.
நீங்க முடியாது.
இருக்கா இருக்கு.
அது நம்ம என்ன பண்ணி சொல்லுங்க, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
நேரம் என்ன ரேட்டு விற்கணும்?
எதுக்கு
தமிழரசு நேரம் வாங்க.
நான் தான் போய் பண்ணணும். நான் நாவூரில் நாவூரில் போய் பண்ணுவேன். நாவடி நாவடி
என்ன மீன் கிடைக்கும்?
அறந்தாங்கி போகிறேன்.
ஆமாம், நீங்கள்
வயசுனா அதான் மிச்சம்.
அது கிடந்துக்கிட்டு காடி.
நீ வா.
இந்த ஊர் சாணம் வந்தா பற்றினா சாணம் நோட்டோட வந்தாப்புல
என்ன சொல்லிட்டு ஆ
நோட்டோ நோட்டு நோட்டோட
சொல்லிட்டியா அவர்கிட்ட? அவர் என்ன புசுக்கும் தூக்கி கொட்டி விட்டு போயிடுவார். நீங்கள் சொன்னீங்களோ அப்படிம்பாரு.
கொட்டிச்சோ? கொட்டின வரைக்கும் சந்தோஷம். கேளுங்க, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு கடைசி நாள் எனக்கு.
கேட்டுருமா?
ஆயிரத்தி முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது.
ஏதான் ஒரு ஆறு கிலோ வராது. ஆ
நிர்மலா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா நிர்மல்.
தூக்குங்க.
வேற வழி இல்லை, இதோட முடியுது.
நிர்மல் யாரு?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆள் பெரிய ஆளாக தானே இருக்கு. ஆயிரத்தி முந்நூறுவாய். ஓகே தான். அஞ்சு கிலோ இருக்காதா? அஞ்சு கிலோ கூட தானே இருக்கும். ஆ முந்நூறாயிரம் முடியுது. முந்நூறாயிரம் முடியுது
இவர் வாஸ்காண்ட வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோவா?
ஆ, மேலே கடையில் வந்து முந்நூற்றம்பது ரூபா, கரை கடையில் வந்து இரநூத்தம்பது ரூபா.
இந்த இங்கே பாருங்க மணி ஆயிரத்தி ஆயிரம் ரூபா. ஆ
அஞ்சு கிலோ கூட தான் இருக்காங்க. ஆ, ரொம்ப கரெக்டாக சொல்லுவார். எதை விடணுமோ அதை விடுறது இல்லை.
இங்கிட்ட ஒரு ஆள் வந்துக்கோங்க.
ஆமா, ஏன் வேணுமா?
வலை முட்டை கட்டுறதுக்கு அருமையான ஜாக்கா.
கிளாத் எடுத்து இதில் ஓட்டுங்க.
ஏப்பா ஒண்ணுமே இல்லைண்ணா.
நான் ஒன்றும் விற்கலைங்கம்மா.
யார் சொன்னா சொல்லுங்க.
பழனி பைய பழனி பைய.
ஆ? எங்க விக்கல? நல்ல வேலை போங்க, கொள்ளையத்த வேலை. ஏங்க நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி முப்பது. இந்த அம்மா கேளுங்க.
முத்து முத்துக்கு
முத்தெல்லாம் வரணும் வேமா.
நூற்றி முப்பது ரூபா. பேர் என்னம்மா?
இந்த வாரம் இந்த வாரம் இந்த வாரம்
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கேட்டாங்கல்ல இறாலு.
ஆ
இங்க முத்துக்குடா
காசு தெரியல.
இந்தா நிக்கிறாங்க.
மாநாடு அளவுக்கு கூட்டம் சேர்ந்துருச்சு. ஆனா கட்சி எத்தனை கட்சி இருந்துச்சு, அத்தனை கட்சியுமே இங்க வந்துட்டாங்க ஓட்டு கேட்டு.
நூத்தி முப்பது ஓட்டு கேட்டு வந்தாங்களா?
ஆமா, முன்னாடியெல்லாம் வியாபாரிகள் மட்டும்தான் நின்றப்ப ஆ மாநாடு ஆ மார்க்கெட்டு மூ மூணு மார்க்கெட்டில் ஏலம் மட்டும்தான் நடந்துச்சு.
அப்படியா? எலெக்ஷன் தேதி அறிவிச்சாச்சா?
இப்போ மாநாடு அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இந்த அவர் மாதிரி மொட்டையும் அடிச்சிடலாம்
யாரு? முட்டை அடிச்சு தாடி வச்சுட்டு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குல்ல? இப்படி பார்க்கவும் அசிங்கமாக தெரியல என்னைய.
ம்.
கழிக்கலையாம்ல.